ஒரு விஷயம் மெடிடேஷன் பண்ணுறப்ப தோணுச்சு. நம்ம சக்ராஸ் மாதிரி ஒவ்வொரு இடத்துலேருந்தும் அந்த மூலாதாரத்துலேருந்து அந்த குண்டலினி எழுந்து வர மாதிரி இப்படி வருது, இப்படி வருது, இப்படி வருது, எல்லா சக்ராஸ்க்கும் வருது. அப்போ அந்த பெரிய காம்பு இருக்க ஃப்ளவர்ஸை பார்த்தா அந்த சம்பங்கி பூ மாதிரி தோன்றப்போ நம்ம எந்த சக்ராஸ்க்கும் அதை கற்பனை பண்ணிக்க முடியும். நீட்டாக இங்கேருந்து இங்கே வந்து மலர்ற மாதிரியும், ஹார்ட் சக்கரால மலர்ற மாதிரியும் வேணுன்ற இடத்துல அப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும்னு தோணுச்சு. அப்புறம் வந்து மலர்ன்றப்போ அது மனம் அது மலர்ந்து வீசுகிறப்போ அதனோட தனித்தன்மையை அதை வெளிப்படுத்துகிறப்போ அதனால் அட்ராக்ட் ஆகி வண்டு வருது. அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வருதுன்ற மாதிரி நான் பார்த்தேன். அதை அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வரப்போ அந்த கரு உருவாதல் நடந்து, அந்த மகரந்த சேர்க்கை நடந்து ஜைகோட் ஃபார்ம் ஆகி ஒரு நியூ ஆஃப் ஸ்ப்ரிங் உருவாகுதுன்னு. இது வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஏன்னா வந்து ஃப்ளவர்ன்றது அங்கே ரொம்ப முக்கியமானது. ஆசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனுக்கும் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனுக்குமான காரணம் ஏன் இப்படி இருந்தது, இப்படி மாறி வந்ததுன்றப்போ மியூட்டேஷனால் ஒரு மாற்றம் வந்தால் அந்த மாற்றம் லேட்டாக வரும், சூழல்னால வரும். அது ரொம்ப வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாற்றம் வரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வேறு வேறு இதுலேருந்து ஒரு மாற்றம் வந்து ஒரு புதுச்செடி வளர்ந்ததுன்னா எவல்யூஷன்ன்றது ரொம்ப ஈஸியாக நடக்கும், அடிக்கடி நடக்கணும், கண்டினியூவான ப்ராசஸாக எவல்யூஷன் நடக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஏற்பட்டது. அப்போ கம்யூனிகேஷன்ன்றது இந்த மாதிரி நம்மளோட நம்ம தனித்தன்மையை வெளியிடுறப்போ கொடுக்குறப்போ நமக்கு வெளி அதாவது நம்ம திறன்களை வெளிப்படுத்துகிறப்போ இந்த சமூகத்துக்கு கொடுக்குறப்போ சமூகத்தில் அதை வாங்க வரவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்டேயும் ஒரு திறமை இருக்குது, அதுவும் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ கிவ் அண்ட் டேக்ன்ற மாதிரி இருக்கிறப்போ அதுக்கு அது உணவாக தான் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து சேர்றப்போ நம்ம பிரெயின் கூட நம்ம சிஸ்டத்து கூட வந்து சேர்றப்போ நமக்கு அது இன்ஃபர்மேஷனாக சேர்றப்போ நமக்கு ஏற்கனவே இருக்கிற இன்ஃபர்மேஷன் கூட அது சேர்ந்து ஒரு புதுவிதமான ஒரு தாட் வருது. அது ஃபெர்டிலைசேஷன் ஆகி அடுத்து நம்ம செயலில் அது ஆஃப்ஸ்ப்ரிங் மாதிரி வருது. அந்த அளவுக்கு அது வந்து நமக்கு ஏற்கனவே ஜெனட்டிக்கலாக இருக்கிற விஷயத்தை விட என்ரிச் ஆகி நம்ம மியூட்டேட் ஆகிற அளவுக்கு நம்ம எவால்வ் ஆகிறதுக்கான ஒரு, அதாவது எவல்யூஷன்ன்றது நம்ம ஏற்கனவே இருக்கிற வட்டத்தை தான் இன்னும் பெருசாக கான்ஷியஸ் லெவலில் விரியறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனாக வருது. இது வந்து எவல்யூஷனில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இதுதான் நியூரல் பிளாஸ்டிசிட்டின்னு சொல்கிறோம். அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்குறோம், இன்னொன்று வாங்கி அதை இதில் இன்கார்பரேட் பண்ணி சீர்தூக்கி நம்மளோட சிந்தனையை இந்த விஷயத்தினுடைய இந்த சிந்தனையை சேர்ந்த பிறகு இந்த இன்ஃபர்மேஷன் இப்போ சேர்ந்த பிறகு வேல்யூ ஆடட் ஆகி மறுபடியும் வெளியே வருதுன்றப்போ அது எப்படி இருக்கும், அந்த மாதிரி அது வளர்ந்து வளர்ந்து அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு போகுது. அது இன்னும் அதிகமான திறமைமிக்க ஒரு ஃப்ளவராகவும் மாறிட்டு இருக்குது, அதிக பெட்டல்ஸ் இருக்கிற ஃப்ளவராகவும் மாறிட்டு இருக்குது. அதே நேரத்தில் அது இணைஞ்சு ஒவ்வொரு இடத்துல கொடுக்குறப்பையும் புது புது ஃப்ளவர்ஸை கொடுத்துட்டே இருக்குது, மலர்ச்சியை கொடுத்துட்டே இருக்குது, ஒரு விரிதலை கொடுத்துட்டே இருக்குது. கான்ஷியஸ் லெவலில் நம்ம பார்க்கும்போது இந்த நம்மளோட முதுகு தண்டினுடைய ஃபுல் சக்கரா இதுவே ஒரு பொக்கே மாதிரி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. அந்த மலர்ச்சியான ஒரு நம்மளோட முதுகுத்தண்டுன்ற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. இதை கலர்ஃபுல்லாக வரைஞ்சி சொல்லலாம், இல்லை ஃப்ளவர்ஸ் வச்சு சொல்லலாம் தான் நினச்சேன். ஆனால் அது அந்த தாட் வந்தோடனே சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் இப்போ சொல்கிறேன். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்மளக்கிட்டேருந்து வெளியே போகணும், வெளியிலேருந்து நம்மக்கிட்ட வரணும். இது நம்மளோட கான்ஷியஸ் லெவலை எக்ஸ்பேண்ட் ஆக்கணுன்றதில் நம்ம புரிஞ்சுக்கிறப்போ எவ்வளோ கவனமாக கொடுக்குறதுலையும் இருப்போம், வாங்குறதுலையும் இருப்போம், நம்ம எவால்வ் ஆகிறதுலையும் இருப்போன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். நன்றி.